ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்மா.
ஒரு சின்ன விஷயம் ஐயா, அந்த ஒரு டாக்டர்கிட்ட இப்ப பேசணும்னு தோணுதுங்க ஐயா.
ம். ம்.
அவர் ஒரு பீடியாட்ரிஷியனு.
ம்.
அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா அதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் அது மட்டும் கரெக்டான்னு மட்டும் சொல்லிடுங்க.
ம்.
அவர்கிட்ட வந்து ஸ்பிரிச்சுவலா பேச முடியாது. ஸோ சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட இப்ப அப்படிதான் சொல்லி அவர்கிட்ட டைம் கேட்டிருக்கேன்.
ம்.
எனக்கு சைக்கலாஜிக்கல் ரிலீஃப பத்தி எனக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ரிலீஃபும் கிடைச்சிருக்கு. அதை பத்தின ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஒரு வருஷமா நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னா எனக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு இருக்கேன்.
ம்.
மத்தியானம் ஒன் தேர்ட்டிக்கு பேச சொல்லியிருக்காரு.
ம்.
எனக்கு என்ன அப்படின்னா, ஜென்ரலா மத்தவங்க கிட்ட பேசும்போது இந்த புரிதல்ல என்ன கிடைக்குங்கிறது நம்ம சொல்லாம இருக்கிறது சைக்கலாஜிக்கலா அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்ப கொடுக்காம இருக்கும்ன்றதுனால கொடுத்துருன்றதுனால நம்ம சொல்லாம இருக்கோம். பட் இவங்க கிட்ட வந்து ஒரு சயின்டிபிக்கா அப்ரோச் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் சொல்லலாம் இல்லைங்களா, செகண்ட் சிட்டிங்ல அந்த மாதிரி இந்த புரிதல்னால என்ன நமக்கு கிடைக்கும், என்ன ஒரு சைக்கலாஜிக்கல் ரிலீஃப்னால என்ன வரும் அப்படிங்கறத நம்ம சொல்லலாமாங்களா?
ம். சொல்லலாம். இப்போ அவங்க வந்து பீடியாட்ரினால அவங்க குழந்தைகள் நல மருத்துவர் தானே?
குழந்தைகள் மன மருத்துவர் தான்.
அப்ப அவங்களுக்கு சொல்றது ரொம்ப ஈஸி இல்ல. ஏன்னா இப்ப வந்து
சூப்பர்
குழந்தை மனசளவுல நீங்க குழந்தையானா எப்படி இருப்பீங்கிறத அவங்களுக்கு சொல்லிட்டா போதும் தானே.
சூப்பர் ஐயா. ஓ சரி சரி.
ஆமா.
அது எப்படி இன்னும் கொஞ்சம் எப்படி எலாபரேட் பண்ணி சொல்றது?
இல்ல அதான் அதை நீங்க அதாவது மொத்தத்துல வந்து குழந்தையா இருக்கிறதுன்னு சொன்னா குழந்தைக்கு வந்து ரிசர்வேஷன் இருக்காது. அது ரிசர்வேஷன் இல்லாததுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஒரு மற்றவங்களுக்கும் குழந்தைக்கும் என்ன வித்தியாசம் சொன்னா மைண்ட்ல ரிசர்வேஷனே வச்சுக்கிடாம இருக்கிறது தான்.
ஓகே
அப்போ ரிசர்வேஷன் இல்லைன்னு சொன்னா என்னன்னு சொன்னா ரிசர்வேஷன் ஆயிட்டே தான் இருக்கும். ரிசர்வேஷன் இல்லாம இருக்காது.
ஓகே
ரிசர்வேஷன் ஆயிட்டே இருக்கும். ரிசர்வேஷன் ஆக ஆக நீங்க விட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
ஓ
அதுதான் லிபரேஷன் நம்ம சொல்றோம். இது அவங்க சப்ஜெக்ட்லயே லேட் பண்ணிட வேண்டியதானே.
எனக்கு அவங்க அவங்க சப்ஜெக்டோட.
அவங்க சப்ஜெக்ட்லயே லேட் பண்ணாதான் அவங்களுக்கும் இன்னும் ஈஸியா அதை கேட்ச் பண்ணுவாங்க.
ஓ சரி. அப்ப நம்ம இப்படி கேட்கலாமா? அப்ப குழந்தை மாதிரி நீங்க குழந்தை டாக்டரா இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை மாதிரி உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து எப்போதுமே அந்த ஒரு கண்டினியூஸா ஃப்ளோயிங்ல இருக்கா?
ம். ம். ஆமா, அதான் நீங்க உங்களை பொறுத்தளவு நீங்க குழந்தையாயிருங்க. நீங்க டாக்டரா இருக்கிறது அடுத்தவங்க தான் நீங்க டாக்டர் வழியே உங்களுக்கு நீங்க டாக்டரா இருக்க கூடாது. உங்களுக்கு எந்த ரிசர்வேஷன் இல்லாததுக்கு நீங்க குழந்தையாயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்குள்ள எதுவுமே தங்காம விட்டுட்டே இருப்பீங்க, அவ்வளவுதான். அடுத்தவங்களுக்கு நீங்க உங்களுடைய நாலேஜ் எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்கு வச்சு பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்த நாலேஜும் தேவையில்லை. உங்களை பராமரிக்கிறதுக்கு எந்த நாலேஜும் வச்சுக்கிடாது. உங்களை நீங்க குழந்தையா ஆக்கிடுங்கிற மாதிரி அப்படி சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அடுத்து வந்து இந்த இதுல என்ன எனக்கு என்ன அதுல என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்ப நீங்க போன வாரம் அந்த ஹேங்கூட்ல நாய்க்கு ஒரு கதைய சொன்னீங்க.
ம்.
அதுல வந்து நான் அது வந்து எல்லாத்தையும் புறக்கணித்த நிலையில உள்ள இருந்தே ஒரு ஒரு நல்ல வழிகாட்டுதல் அதுக்கு கிடைக்குது. இது ஒரு அமானுஷம்னு சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா. இல்ல இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு சம்பந்தப்பட்டது.
இது சயின்ஸ்.
உங்களை நிர்வாகம் பண்றதுக்கு இந்த நாய்க்கு அதை பயன்படுத்தாது, பயன்படாது.
இல்ல, நான் எனக்காக
சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு, ஆமா, சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு நீங்க உங்களை புறக்கணிச்சிட்டீங்கன்னு சொன்னாலே சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு தேவையான எனர்ஜி உள்ள இருந்து வரும்.
உள்ள இருந்து வரும். அது அமானுஷம் இல்ல, அது இயல்பு தான், மனிதனோட இயல்பு.
ஆமா, இயல்புதான், இயல்புதான். அது சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு. உங்களை நிர்வாகம் பண்றதுன்னா நீங்க உங்களை விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு அழுத்தமே இருக்காது, குழந்தையாவே மாறிடுங்க. குழந்தை இருக்கு இருக்கிறதுலே உயர்ந்த உள்ளம் குழந்தை உள்ளம் தானே. அந்த உள்ளம் அடைஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஆமாங்க.
இப்ப வந்து பிரச்சனை எல்லாம் யாருக்குன்னு சொல்லி சொன்னா எப்ப நம்ம வந்து கேள்வி கேட்டு இது வேணும் அது வேணும்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அப்பந்தானே நம்ம பிரச்சனைகளை சந்திக்கிறோம். எந்த குழந்தையாவது எனக்கு ஒரே கவலையா இருக்குன்னு சொல்லி தூக்க மாத்திரை போட்டுட்டு இருக்கா.
கண்டிப்பா கரெக்டுங்க, கரெக்டுங்க.
அதனால
அந்த மாதிரி சொல்லலாம்.
ஆமா
அடுத்தது வந்து புக்குன்ற பட்சத்துல கவலைகள் அனைத்துக்கும் தீர்வு கம்ப்ளீட்லி சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டா டீல் பண்ணிருக்கீங்க.
ஆமா அத ஆமா அத அதை கொடுக்கலாம்.
அத அத வாங்கி அனுப்பலாம்.
ஆமா.
ஓகே ஓகே ஒரு முள்ள முள்ளதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான். நான் என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, இன்னைக்கு மத்தியானம் பேசும்போது தாட் ஃபார்ம்ல தான் எல்லாமே இருக்கு.
ம்
அந்த தாட்டை வந்து எப்படி வந்து நம்ம கை வைக்கிறோமோ அது தானா எப்படி நம்ம ஸ்டக்கப் ஆறோம் தாட்டோட, இத கேட்கணும்.
ம்
அதுல அவர் என்ன பதில் சொல்றாரு பத்தி ஒரு பத்து நாள் நீங்க அதை அப்சர்வ் பண்ணுங்க. பத்து நாள் கழிச்சு பழையபடி உங்கள்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்க?
ம் சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம். தாட் அண்ட் திங்கிங்கிற கான்செப்டையும் மிக்ஸ் கொடுங்க. தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிற கான்செப்டும் அவங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். ஏன்னா பிராக்டிக்கலாவும் சிலவே யோசிப்பாங்களா, தாட்லயே இருந்து பண்ணி நடந்து முடிஞ்சதே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அதுல எதுவும் சவாரி பண்ணிட்டா தாட்டா திங்கிங்கா மாறிடும். வர்ற தாட்டெல்லாம் அப்படியே விட்டுருங்க, ஓடக்கூடிய தனியா விட்டுட்டீங்கன்னு சொன்னா எல்லாமே ப்ராப்ளம் தான் இருக்காதுங்கிற மாதிரி அதையும் தாட் அண்ட் திங்கிங் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா பிராக்டிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்துடும். அது
வந்துரும். ஓகேங்க, தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க.
சரி.